அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலே அந்த பவர் கட்டு அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் போற அந்த வயறு கட்டு இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் சிஎம் சார் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் இங்க வர வச்சுக்கோங்க இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வரார்னு வச்சிக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணிதான் பாருங்களே முடியாதுல பேஸ்மெண்ட் அதிரும்ல தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே